Nediyon வணக்கம். இன்று நாம் வந்துள்ள இடமும் மிகவும் ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும் இடமாகும். அதாவது சீன பெருஞ்சுவர் the Great Wall of China என்று அழைக்கப்படுகின்றது. அதே போல் தமிழகத்திலும் ஒரு சுவர் இருந்தது. அவ்வளவு நீளம் கிடையாது. ஆனாலும் அந்த சுவர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தில் அமைந்திருந்தது. அதாவது வணிகத்தை காப்பதற்காக, ஒரு நாட்டை காப்பதற்காகவும் அவர்கள் கட்டியிருந்தார்கள். அது எங்க அப்படின்னு நம்ம நினைச்சா இன்னைக்கு வரலாற்று புத்தகத்துல கூட தேடினாலும் கிடைக்காது. அதே போல தொல்லியல் நினைவு சின்னமாகவும் இது ஆக்கப்படவில்லை. எந்த ஒரு தொல்லியல் ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகவே அது அழிந்து கொண்டே வருகின்றது. அங்கு எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துலதான் இருக்குது. ஒரு நாள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து மதுரையை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் சாலை ஓரத்தில், அதாவது புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் நாகர்கோவில், அதே போல் தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலை இணைக்கும் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் சிறிய அளவிலான தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் பொழுது அந்த நான் சுவற்றை, அதாவது அந்த அறிவிப்பு பலகையை நான் பார்த்தேன். சேரா டெரிட்டரி, அதாவது சேர நாடு பாண்டிய நாடு ரெண்டு நாட்டுக்கும் உள்ள எல்லை என்று எழுதப்பட்டுள்ளது. கோட்டக்கரை என்றும் எழுதப்பட்டுள்ளது. கோட்டக்கரை அப்படின்னா என்ன? ரெண்டு நாட்டுக்கு இடையில உள்ள எல்லை அப்படின்னு எழுதப்பட்டிருந்தா ஏன் அந்த அந்த இடத்தை குறிப்பிட்டு அவங்க எழுதியிருக்காங்க? எல்லை இருந்திருக்கலாம், ஆனால் குறிப்பிட்ட கோட்டக்கரை என்று ஏன் எழுதியிருக்கிறார்கள் என்று எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அதை தொடர்ந்து இந்த இடத்துல இருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் அது அமைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. முன்னூறு மீட்டர் தொலைவில் சென்று நான் பார்த்தேன். அப்படி எந்த இட எந்த ஒரு இதுவும் கண்ணுக்கு தெரியவில்லை. கன்னியாகுமரி வரலாற்று ஆய்வாளர்கள், மேலும் பல நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் நான் கேட்டேன். நண்பர்களிடமும் விசாரித்த பொழுது அதை பற்றி அவர்கள் அங்கு ஒரு கோட்டை இருந்ததாகவும் மன்னர்கள் ஆட்சி செய்ததாகவும் பல்வேறு கதைகளை சொன்னார்கள். எங்க தேடியும் கிடைக்கல. கடைசியிலே நான் இணையதளத்தின் வாயிலாக தேடும் பொழுது அங்கு ஒரு சுவர் இருந்ததாக பல இடங்களிலும், அதாவது சில சில ஆய்வாளர்கள் அந்த ஆங்காங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். இணையதளங்கள் வாயிலாக அவர்களின் இணையதளங்கள் வாயிலாக செய்திகளையும் சில காணொளிகளையும் நான் பார்த்தேன். அப்பொழுதுதான் அந்த தகவல்கள் முழுமையாக இல்லை. எப்படி கட்டினாங்க, யார் கட்டினாங்க, எங்கிருந்து அந்த எங்க வரைக்கும் அந்த சுவர் இருந்துச்சு அப்படி நான் தேட துவங்கினேன். மதுரையிலிருந்து நாம் இன்று அந்த சாலையை நோய் அந்த இடம் எங்க இருக்கு, அது உள்ள வரலாற்று முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிக்கிறதுக்காகவும் உலகத்துக்கு காட்டுறதுக்காகவும் என்னுடைய பயணத்தை நான் துவக்கினேன். மதுரையிலிருந்து அதாவது சுங்கச்சாவடியை கடந்த பிறகு தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலில் அடுத்த சுங்கச்சாவடி சாத்தூரில் வருகின்றது. அந்த சுங்கச்சாவடியும் கடந்து விட்டேன். இப்பொழுது கயத்தாறு வந்துவிட்டோம். கயத்தாறு பாண்டியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு இடமாகும். அதாவது மதுரையை பாண்டியர்கள் இழந்த பொழுதும் கயத்தாறில் அவர்கள் நிலை கொண்டிருந்தார்கள் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள். அந்த இடத்தை தான் இப்ப நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கடுத்து கங்கை கொண்டான் வந்தாச்சு. கங்கை கொண்டான் மிகவும் முக்கியமான இடம். வரலாறு வரலாற்று காலத்தில் அதாவது சோழர்களோடும் இது இணைந்து வருகின்றது இந்த பெயரானது. அடுத்து நாம் திருநெல்வேலி வந்துவிட்டோம். திருநெல்வேலியில் இந்த மலை மிக முக்கியமான ஒரு கணவாயாக காணப்படுகின்றது. இதை உடைத்துதான் அந்த சாலையானது அமைக்கப்பட்டுள்ளது. ரெட்டியார்பட்டி மலை என்று அழைக்கப்படுகின்றது. ஏன் ஜாதி பெயர் வச்சாங்க அப்படின்னு தெரியல. தமிழர்களின் ஜாதி பெயர் வந்தால் பலரும் கொதித்து கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் இந்த பெயர் இன்றும் இருக்கின்றது. அடுத்து பானாங்குளம் சுங்கச்சாவடி டோல் பிளாசாவை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மாலை நேரம் சற்று இருட்டி விட்டது. இப்பொழுது அடுத்து நம்பியாரை கடந்து கொண்டிருக்கின்றோம் வாகை குளத்தில். இது நாங்குநேரியை அடுத்த இடம். இப்பொழுது அடுத்து நாம் வள்ளியூருக்கு வந்துவிட்டோம். வள்ளியூர் பாண்டியர்கள் காலத்தில் மிக முக்கியமான ஒரு கோட்டை அமைந்திருந்த இடம். இரண்டு கோட்டைகள் அமைந்திருந்தன. நாங்குநேரியிலும் ஒரு கோட்டை அமைந்திருந்தது. நாங்குநேரியிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோட்டையானது அமைந்திருந்தது. அதுவும் பாண்டியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கின்றது. வள்ளியூரை கடந்த பிறகு பணகுடி வந்துவிட்டோம். பணகுடி செங்கல் உற்பத்தி, அதாவது வீட்டுக்கு வேயப்படும் மங்களூர் ஓடு என்று சொல்வோம். அந்த ஓடு உற்பத்தியில் மிக முன்னணியில் கொடிகட்டி பறக்கின்றது. அங்கு உள்ள மண் அவ்வளவு தரம் வாய்ந்த மண்ணாக இருக்கின்றது. அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்பொழுது காவல் கிணறு வந்துவிட்டோம். கிட்டத்தட்ட பாண்டிய சேர எல்லையை, பாண்டிய நாட்டிலிருந்து சேர எல்லையை கடக்கும் இடத்துக்கு அருகே வந்துவிட்டோம். இது கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இடையே வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தை கடந்து கொண்டிருக்கின்றோம். இன்று கல்லூரிகள் பல பல அமைக்கப்பட்டுள்ளன இந்த பகுதியில். அதே போல் ஐஎஸ்ஆர்ஓ ராக்கெட் ஏவுவதற்காக அவர்கள் இங்குதான் இந்த இடத்துலதான் மிக முக்கியமான ஆராய்ச்சி கூடத்தை நிறுவியுள்ளார்கள். இப்ப அந்த இடத்தை கடந்து நம்ம ஆரல்வாய் மொழியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆரல்வாய் மொழியில் தான் அந்த இடமானது, அந்த சுவரானது துவங்குகின்றது. ஆரல்வாய் மொழிக்கு பக்கத்துல இருக்க அந்த மலையிலிருந்து துவங்கும் அந்த சுவர் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பக்கத்தில் துவங்கும் அந்த சுவரானது தெற்கு மலை வரை நீடிக்கின்றது. தெற்கு மலையிலிருந்து கடல் வரையும் அந்த சுவர் காணப்படுகின்றது கிட்டத்தட்ட. இப்ப நம்ம அந்த ஆரல்வாய் மொழியில் சேர பாண்டிய எல்லையில் சரியாக நிற்கின்றோம் என்று நீங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா காவல் நிலையம் அமைஞ்சிருக்குது. இது முன்பு அந்த இடத்தில் சோதனை சாவடியாக இருந்திருக்கின்றது பாண்டிய சேர மன்னர்களின் காலத்திலும். அதன் பிறகு நாயக்க மன்னர்கள் காலத்திலும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலும் அது தொடர்ந்து அப்படிதான் இருந்திருக்கு. இந்த இடத்துல சுவர் ஒண்ணு நீங்க பாத்தீங்கன்னா சுவரை உடைச்சுதான் அந்த சாலையே போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. நீங்க பார்த்துக்கலாம், பின்னாடி ஒரு மலை காணப்படுகின்றது. அதன் மீது ஒரு முருகன் கோவில் காணப்படுகின்றது. அந்த கோவில்ல அவங்க கண்காணிப்பு கோபுரத்தை அன்னைக்கு வச்சிருந்தாங்க. அங்க இருந்து பாண்டிய நாட்டை அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நம்ம தேவசகாயம் மலை, அதாவது தேவசகாயம் மவுண்ட் என்று சொல்லப்படும் அந்த நினைவாலயம் தேவாலயம் கட்டப்பட்ட இடத்துக்கு வந்திருக்கோம். அதை பத்தி பிறகு பார்ப்போம், இந்த தேவசகாயத்தை பத்தி. இப்ப அந்த மலையிலிருந்து நம்ம கீழே பார்த்தோம்னா மேற்கு பக்கத்துல பார்த்தா அந்த மலை தென்படுகின்றது. அந்த மலையவும் இந்த மலையும், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் அந்த பகுதியும் இந்த தொகுதியும் இணைச்சுதான் அந்த சுவரானது கிட்டனது கிட்ட மூன்று கிலோமீட்டர் நீளம் தான் அந்த சுவர். அது தெற்கு மலையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை இணைக்கிறது மூணு கிலோமீட்டர் நீளம் அந்த சுவர் கட்டப்பட்டிருக்கு. நம்ம இங்க தேவசகாயம் மவுண்ட் என்று சொல்லப்படும் அந்த நினைவு தேவாலயத்துக்கு மேல இருந்தா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த மேற்கு பகுதியில அந்த மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கு தெளிவாக காணப்படுகின்றது. அந்த மலையிலிருந்து இந்த மலை இணைச்சிருக்காங்க முதல்ல. இந்த இதுதான் ஒரு கணவாய். இந்த கணவாய் வழியா தான் ஆரல்வாய்மொழி கணவாய் வழியா தான் நம்ம வந்து கன்னியாகுமரி, அதாவது நாகர்கோவில போய் நம்ம பா நாகர்கோவிலுக்கு போக முடியும். கன்னியாகுமரி கிடையாது, கன்னியாகுமரிக்கும் போக முடியும். நாகர்கோவிலுக்கு தான் முக்கியமா போய் சேர முடியும். கோட்டாறு என்று அன்று அழைக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிறைய விண்டுமில் காற்றாலைகள் நிறுவப்பட்டுள்ளன. முதல் முதலில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கயத்தாறு மற்றும் இந்த பகுதியில் தான் காற்றாடிகள் காற்றாலை மின்சாரத்தை உற்பத்திக்கான அந்த காற்றாலை நிறுவப்பட்டது. இன்று மிகப்பெரிய அளவில் வளர்ந்து காணப்படுகின்றது. இந்த தேவாலயம் இன்று தெற்கு மலையில் காணப்படுகின்றது. தேவாலயத்துக்கு பின்புறத்தில் தான் அந்த சுவரான துவங்குகின்றது. துவங்கி மேற்கு தொடர்ச்சி மலையை சென்று அந்த சுவரானது முடிவடைகின்றது. இது தெற்கு மலை, அது மேற்கு தொடர்ச்சி மலை. இதுவும் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையின் துண்டுதான். அது தொடர்ந்து காணப்படும் மலை. அந்த இரண்டு பகுதி மலைகளையும் இணைக்கும் விதத்தில் அந்த சுவர் முதலில் இங்கே கட்டப்பட்டது. பத்து மீட்டர் பத்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட தெற்கு மலை வருகின்றது. அதற்கு அடுத்தும் அந்த சுவர் தொடர்ந்து கடல் வரை கட்டப்பட்டுள்ளது. அதை அடுத்தடுத்து பார்ப்போம். இப்ப நம்ம தே தேவசகாயம் மவுண்ட் என்று சொல்லப்படும் தேவாலயத்துலதான் நிக்கிறோம். இவர் அதாவது சேர மன்னர்களால், வேணாட்டு மன்னர்களால் இறுதியில் கொல்லப்பட்டார். அதாவது பாலமார்த்தாண்டவர்மனால் அவர் அரச தண்டனை அளிக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக தெரிகின்றது, சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிகின்றது. இந்த மலையின், அதாவது சேர நாட்டின் எல்லையில் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். அவர் அவர் அப்பொழுது கிறிஸ்தவத்தை தழுவியிருந்தார். ஆகவே அதன் பிறகு அந்த பகுதியில் கிறிஸ்தவர்கள் வழிபட்டார்கள். இன்று பெரிய தேவாலயம் கட்டப்பட்டுள்ளது. சில ஆவணங்களின்படி அவர் சில அரச குற்றத்தை செய்ததற்காக கொல்லப்பட்டதாக சொல்கின்றது. ஆனால் அதை பற்றி நமக்கு தெளிவாக ஒரு எந்த ஒரு ஆவணமும் இல்லாத சொல்ல இயலவில்லை. இது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இது ஆரல்வாய் மொழியில் காணப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு பின்பகுதியில் தான் அந்த கோட்டக்கரை அந்த சுவர் தொடர்ந்து செல்கின்றது. இதற்கு மேல நீங்க கிழக்கு, அதாவது மேற்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து விடுகின்றது. அங்கு கோட்டக்கரை என்ற பெயர் கொண்ட சாத்தாங்கோவில் ஒன்று காணப்படுகின்றது. அது முதலில் அந்த அந்த
சுவரானது கட்டப்பட்டிருக்க வேண்டும், அல்லது கோவில் அங்கு இருந்திருக்க வேண்டும். அந்த கோவிலுக்கும் கோட்டக்கரை சாத்தாங்கோவில் என்ற பெயரே வந்துவிட்டது. இது நான் முதல்ல காட்டினேன் இல்லையா, ஒரு கண்காணிப்பு கோபுரம் மாதிரி உயரமான மலையை இங்க இருந்து பார்த்தா பாண்டிய நாட்டை தெளிவா பார்க்க முடியும். அந்த இடத்துல முருகன் கோவில் ஒன்றும் காணப்படுகின்றது சிறிய அளவில். இந்த இடத்துல அங்க படை வீரர்கள் அன்று அங்கிருந்து கண்காணித்திருக்க வேண்டும். அவர்கள் தான் இந்த கோவிலை மேலே கட்டியிருக்க வேண்டும் வணங்குவதற்காக. பாண்டிய, சேர, சோழ பல சிற்றரசர்களும் முருகனை கட்டாயம் தமிழ் கடவுளாக இருப்பதால் அனைவருமே வழிபட்டு வந்திருக்கின்றார்கள் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக. ஆகவே இந்த மலை மீதும் முருகன் இருப்பதில் எந்தவித ஆச்சரியமும் நமக்கு இல்லை. ஏனெனில் படை வீரர்கள் தங்களை காத்துக்கொள்வதற்காக கடவுளை வணங்கி இருக்க வேண்டும் இந்த மலை மீது. அந்த தொடர்ச்சி தான் இன்றும் கோவிலாக காணப்படுகின்றது. ஓரளவு பழமையான அந்த சின்ன சின்னமாகத்தான் கல்லை கொண்டு கட்டப்பட்டதாக தெரிகின்றது. இன்று அதாவது இடைக்காலத்தில் கட்டப்பட்டிருந்தால், இப்போது கட்டப்பட்டிருந்தால் சிமெண்ட் கொண்டு கட்டியிருப்பார்கள். அவ்வாறு இல்லை, கல் கொண்டு கட்டப்பட்ட கட்டடம் தான். அங்கு முருகன் சிலை அழகாக இருக்கின்றது. வேல் கையில் வைத்துள்ளார். இதுதான் அந்த மூலவர் சிலையாகும். அந்த மலை மீது அமைந்திருக்கிறது. இங்கிருந்து பார்த்தால் பாண்டிய நாடு பல பல மைல்களுக்கு தெளிவாக, பல பத்து மைல்களுக்கு தெளிவாக தெரியும். அதாவது முப்பந்தல், அதை கடந்து காவல் கிணறு வரை நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். அத பாண்டிய படை வந்தால் அவர்கள் நோட்டமிட்டு விடுவார்கள். இது சாத்தாங்கோவில், கோட்டக்கரை சாத்தாங்கோவில். அந்த அந்த கோவில்ல இருந்து தான் சுவர் தெற்கு மலை வரைக்கும் கட்டியிருக்காங்க, மூணு கிலோமீட்டர். இங்க பார்த்தா தெரியும், அந்த மூணு கிலோமீட்டர் நீள சுவர் ஒரே நேர்கோட்டில் கட்டப்பட்டுள்ளது. அன்றே பொறியாளர்கள், அதாவது தமிழ் பொறியாளர்கள் அந்த கோட்டை அந்த அந்த காட்டுறோம் இல்லையா, அந்த ரெண்டு மஞ்சள் நிற கோடு உள்ளதுதான் அந்த கோட்டக்கரையில அந்த சாத்தாங்கோவில இருந்து தெற்கு மலை வரைக்கும் உள்ள அந்த சுவர். அதுக்கு பிறகு தெற்கு மலையிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா மயிலாடிக்கும் அழகப்பபுரத்துக்கு இடையில கொட்டாரத்தை கடந்து கருணாபுரம் பக்கத்துல உள்ள மங்கனபுரம் சந்திப்பு வரைக்கும் அந்த சுவரானது வருகின்றது. அந்த இடையில போகுது அந்த சந்திப்பு, அதாவது தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலுல உள்ள சந்திப்பு. அதுக்கு பக்கத்துல அகஸ்தீஸ்வரம் இடத்துல
தமிழக அரசின் மின் பகிர்மான கழகத்தின் துணை மின் நிலையம் அமைந்துள்ளது. அந்த இடத்திலும் ஒரு சுவர் துண்டு காணப்படுகிறது.
அந்த இடத்த கடந்து அது தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு பக்கத்துலயே அன்னைக்கு போயிருந்தது. தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு பிற்காலத்தில் அமைக்கப்பட்டது. ஆனால் முன்பே அந்த சாலையானது கண்காணிப்பு சாலையாக அவர்கள் அந்த அந்த சுவருக்கு உள்புறமாக அவர்கள் கட்டியிருக்க அந்த சாலையை அமைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு இன்று சூரியன் மறையும் அந்த சன்செட் பாயிண்ட் என்று சொல்வார்கள். சூரியன் மறையும் இடத்துக்கு பிறகு கதிரவன் மறையும் கன்னியாகுமரியின் அந்த பகுதிக்கு பக்கத்துல தான் சுவரானது சென்று முடிகின்றது, முடிவடைகின்றது. அதுவும் அந்த அந்த பகுதியை கடுக்கரை அப்படின்னு கடுக்கரை அப்படின்னு சொல்றாங்க அந்த முடிகிற இடத்த.
இதுதான் இந்த சுவர். தொடர்ந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட, அதாவது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் இல்லாவிட்டாலும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் கொண்ட ஒரு அரணாக இவர்களுக்கு இருந்திருக்கின்றது. இப்ப நம்ம ஆரல்வாய் மொழியிலிருந்து கொஞ்ச தூரம் அந்த சுவர்ல நடந்து போனோம். அதுதான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த சுவர் இன்று இடிந்து போய் உள்ள நிலையில் காணப்படுகின்றது. நீங்க பார்த்தாலே தெரியும், முள் செடி முளைச்சி, அதாவது சீமைக்கல் மேல முள் வளர்ந்து அந்த இடமே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இன்று அழிந்து கொண்டிருக்கின்றது. கல்கள், அங்க உள்ள கல், மிகப்பெரிய கல் எல்லாத்தையும் அந்த பகுதியில் அது வந்து திருட்டு போய் கொண்டிருக்கின்றது. இன்னும் பத்து இருபது ஆண்டுகள் கழித்து அப்படியான இடம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போய்விடும். அதற்கு முன்பு அரசு விழித்துக் கொண்டு அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது நம்ம நம்முடைய தாழ்மையான கோரிக்கையாக இருக்கின்றது. இப்ப அந்த சுவர் வழியா தான் நடந்து போய்கிட்டு இருக்க, நீங்க பார்த்தாலே தெளிவா தெரியும். அந்த சுவர் பல இடத்துலயும் உடைக்கப்பட்டுள்ளது. அதாவது காவல் நிலையம், அதாவது காவல் நிலையத்திலிருந்து நான் வந்து காவல் மாளிகை காவல் நிலையம், அதே போல அந்த பேருந்து நிலையத்திலிருந்து தொடர்ந்து நடந்து ரயில் நிலையம் வரை வந்துவிட்டேன். ரயில் நிலையமும் அப்பொழுது தண்டவாளம் அமைக்கப்பட்ட பொழுது எண்பதுகளில் இந்த சுவரானது உடைக்கப்பட்டுதான் அமைச்ச அமைச்சிருக்காங்க. தெளிவா தெரியுது. அந்த பக்கம் துண்டு அந்த பக்கத்துல இருக்குது, உடைக்கப்பட்ட துண்டு இந்த பக்கத்துல காணப்படுது. இப்ப கூட கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு கூடுதலாக, அதாவது இருவழி தடம் ரயில் தடம் அமைக்கப்பட்ட பொழுதும் அந்த சுவர் உடைக்கப்பட்ட உடைக்கப்பட்டுச்சு. அதோடைய காட்சிகளை நான் அடுத்து நான் முழு வீடியோவில் இதுக்கு அடுத்த பகுதியில நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்பொழுது அந்த சுவர் எங்கெங்கெல்லாம் உடைஞ்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் தெளிவா இன்னைக்கு இருக்குது, அதே போல உடைந்த நிலையில் எங்கெல்லாம் இருக்கின்றது, எங்கெல்லாம் அழிந்து போய்விட்டது என்பதை தெளிவா காட்டுறேன். இப்ப அந்த ரயில் நிலையத்துல கடந்து, அதாவது நம்ம தண்டவாளத்தை கடந்து அந்த பக்கம் போனா, கிழக்கு பக்கம் போனா அந்த இடத்துல சுவர் எங்க துவங்குது, அதாவது அடுத்து உடைக்கப்பட்ட சுவர் எங்க துவங்குது அப்படிங்கிறது தெளிவா நமக்கு தெரியும். அந்த இடத்தை நோக்கி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இப்ப அந்த அந்த பிளாட்ஃபார்மை நம்ம கடந்தாச்சு. அதாவது நடைமேடையை கடந்து நம்ம அந்த பக்கத்துல போனா தெளிவா அந்த இடமானது நமக்கு தெளி தெரியுது. இங்க இருந்து பார்த்தா நீங்க மேற்கு தொடர்ச்சி மலையும் தெரியும், ஆரல்வாய் மொழிகை அந்த இடமும் தெரியும். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தெற்கு மலையும் தெளிவா தெரியும். அதுக்கு ரெண்டையும் இணைக்கிற விதத்துல தான் அந்த சுவரானது கட்டப்பட்டிருந்தது. இந்த மூணு கிலோமீட்டர் கணவாயை அடைச்சாச்சுன்னா பாண்டிய நாட்டுல இருந்து எந்த படையும் அங்க போக முடியாது. இப்ப நம்ம தேசிய நெடுஞ்சாலையில நிக்கிறோம். அதாவது தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலுல இருந்து திருவனந்தபுரம் செல்லும் புதிய தேசிய நெடுஞ்சாலையில அந்த இடத்துல நம்ம நிக்கிறோம். இங்கதான் அந்த அறிவிப்பு பலகையே வைக்கப்பட்டு இருந்துச்சு. அந்த அறிவிப்பு பலகையை பார்த்துதான் எனக்கு ஒரு இப்படி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமே இருக்குது, வெளிச்சத்துக்கு வராத ஒரு இடம் இருக்குது நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் அதை இன்னைக்கு வந்து காணொலி வாயிலாக நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பகுதி மிகவும் வளங்கொழிக்கும் பகுதியாக இருக்கு. இந்த மலையும் மிகவும் வளங்கொழிக்கும் மலையாக காணப்படுது. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற புல்வெளிகள் நிறைந்து மரம் காடுகள் நிறைந்த பகுதியாக இருக்குது.
இதுதான் அந்த அறிவிப்பு பலகை. இந்த அறிவிப்பு பலகையை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகுதான் அந்த ஆய்வை நான் மேற்கொண்டேன். மேற்கொண்ட பின்னாடி இந்த முழு அந்த சுவரையும் நான் வந்து தடங்களை மொத்தமா பதிவு செஞ்சிருக்கேன். இப்ப அந்த நம்ம அதே இடத்துலதான் நிக்கிறோம். அந்த அறிவிப்பு பலகை இருக்கிற இடத்த இப்ப கடந்தாச்சு. கடந்த பின்னாடி பார்த்தா அந்த தெற்கு மலையை நோக்கி அந்த சுவர் போய்கிட்டு இருக்குது. அதான் அதோடைய காட்சிகள் தான் இது. இங்கேயும் சீமை கரு கருவேலமாக வந்து எல்லா பக்கத்தையும் வளர்ந்து கிடக்குது. அந்த சுவரையே மூடிடுச்சு. பல இடங்களிலும் கல் களவு போயிருக்கு. சமூக விரோதிகள் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரியுது. இந்த தெற்கு மலையிலிருந்து வர அந்த சுவர் உடைக்கப்பட்ட இடத்துல இருந்து நம்ம பார்த்தா சாலை தெளிவாக தெரியும். இன்னைக்கு அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை தெளிவா தெரியும். அதே போல அந்த மலையும் தெளிவா தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலையும் மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம். அதே போல ரயில் நிலையமும் தெளிவா தெரியும். இந்த கிரேட் வால் ஆஃப் கன்னியாகுமரி அல்லது சேர பெருஞ்சுவர் தமிழர் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. அதாவது சோழ மன்னன் ராஜராஜ சோழன் தன்னுடைய முதல் போரில் கடந்த சுவர் இதுதான். ஏன் இந்த சுவரை அவர் கடந்து போய் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது அவனுடைய அண்ணனை கொன்ற குற்றவாளிகள் காந்தளூர்சாலை என்று அழைக்கப்படும் விழிஞத்துல தான் போய் அவங்க வந்து ஒளிஞ்சிருந்தாங்க. அவங்கள அழிக்கணும், அதே போல அந்த இடத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் முதல் போரே சேர நாட்டின் மீது தொடுக்கப்பட்டது. அப்ப பாண்டிய நாட்டை கடக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, பாண்டிய நாட்டை அவங்க மிகப்பெரிய அளவுல சேர நாட்டுக்கு போக முன்னாடி தாக்கல, சேர நாட்டை அழிச்ச பின்னாடி அந்த படை அதுக்கு பின்னாடிதான் வந்து பாண்டிய நாட்டின் மீது தாக்குகின்றது. ஆகவே அவங்க முதல் முதல்ல கப்பல் படையை அனுப்புனாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய சுவர் இருக்குது, அவங்கள தடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கப்பல் படையும் தன்னோட எடுத்து போயிருந்தாங்க. அதனால அந்த விழிஞத்தை போய், அதாவது காந்தலூர் சாலையை தாக்குனாங்க. அது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்து இருக்குது. சேர நாட்டுல எப்படிலாம் போர் நடந்துச்சு, இந்த சுவர் எப்படிலாம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அடுத்த பகுதியில நம்ம முழு விரிவா பார்ப்போம். நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாரசாமி. மிக்க நன்றி. அடுத்த பகுதியில் விரைவில் வந்து இந்த சுவற்றின் முழு தகவலோடு இணைகின்றேன். நன்றி.